ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. வணக்கம் இந்திரகுமார்.
சார் வணக்கம் சார்.
நேற்று தவெக பொதுக்கூட்டம் நடந்து முடிஞ்சது, மக்கள் சந்திப்பு நடந்து முடிஞ்சது ஈரோட்டில்.
ம்.
ரொம்ப 8 நிமிஷம் 10 நிமிஷம் தான் பேசுறீங்கன்னு நம்முடைய கவலைகளுக்கெல்லாம் அவர் வந்து பதில் சொல்லும் விதமாக அரை மணி நேரம் பேசிட்டாரு.
ம்.
பொதுவாக அந்த பேச்சை எப்படி பார்க்கிறீங்க?
பழைய அந்த 3 நிமிஷம் 5 நிமிஷ பேச்சுக்கள்ல கூட கொஞ்சம் லேசா ஏதோ பேசுவதற்கான ஒரு அரசியல் விஷயங்கள் 1, 2 உள்ள வச்சுட்டு ஏதோ எழுதியிருந்தாங்க. ஆனா 30 நிமிஷம் பேசுறதுன்னு முடிவு பண்ணதுக்கு பிறகு அதுல முழுசா அரசியலே தவிர்த்துடுறது அப்படின்னு அவர் முடிவு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்க முடியுது சார். ஓப்பன் பண்ணும் போதே பஞ்சாயத்துல தான் ஓப்பன் பண்றாரு சார். நேத்து உட்காந்து பேசுவோம் எபிசோட்லயும் சொல்லியிருந்தேன் சார். காலையில ஒரு பிளம்பரோட எலக்ட்ரிக்கல் ஷாப்ல நிக்கிறேன், ஹார்ட்வேர்ஸ் கடையில நிக்கிறேன். அந்த ஹார்ட்வேர்ஸ் கடைக்காரரும் அவரோட ஃப்ரெண்டும் கடைக்கு அந்த கல்லாவுக்கு இந்த பக்கம் ஒருத்தர், இந்த பக்கம் ஒருத்தர், என்ன சொல்லுது பொணந்து நீ அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணி வைக்கிறாங்க. மங்களகரமா தொடங்குவாருப்பா மஞ்சள் நகரம்ல அப்படின்னு இவர் சொல்றாரு சார். சொல்ல மாதிரியே அப்படியே ஓபன் பண்ணாரு சார். மஞ்சள் மங்களகரமான அடப்பாவி அப்படின்னு சாக்கானாங்க சார். அடுத்து நம்ம வீட்டு
அப்போ மக்களுடைய நாடி துடிப்ப அவர் அறிஞ்சிட்டாருன்னு அர்த்தமா?
அந்த நாடியை தான் சார் அடுத்து பிடிக்கிறேன். அடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது அடப்பாவி அப்படின்னு பார்க்கும்போது நான் எதுவும் ரியாக்ட் பண்ணிக்கல, நம்ம எதுவும் ரியாக்ட் பண்ணி இவங்களுடைய சூழ்நிலையை கெடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் அமைதியா பின்னாடி நிக்கிறேன். அடுத்து நம்ம வீட்டு பெண்கள் கூட மஞ்சள் சேலை கட்டிட்டு தான் எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு நானு, போடா போடா போக்காத அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே கட் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க சார் 2 பேரும் அப்படின்னு சொல்லி. இது வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு ரியாக்ஷன். பொதுவா எல்லாருமே என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, மஞ்சள் மங்களகரமான அப்படின்னு சொல்லும் போது எல்லா மதத்தை சேர்ந்தவங்களுமே அதை ரசிக்க தான் போறாங்க. அதுவும் குறிப்பா பெரும்பான்மை மக்கள் வந்து பிற்போக்கை ரசிக்கக்கூடியவங்க தானே, அப்ப பெரும்பான்மை வந்து அதை ரசிக்கும்லாம் பல பேர் வந்து கணக்கு போடலாம். ஆனா அந்த கணக்கு எல்லாத்துலயும் மண்ணள்ளி போடுறதுதான் தமிழ்நாடு. அதை வந்து நேற்று நான் ஃபீல்டுல ரொம்ப கண்கூடா பார்த்தேன் சார். முடிச்சுட்டு வரும்போது, அந்த வேலையை முடிச்சுட்டு நான் திரும்ப ஆபீஸுக்கு வரும்போது அதே நேரத்துல சாலையில இருக்கக்கூடிய யாருமே வந்து டீ கடையில நின்று, சாப்பாட்டு கடையில நின்று, எங்கேயுமே இதை பத்தின ஒரு பாசிட்டிவான ஒரு சின்ன பிசுறு கூட மக்கள் மத்தியில இல்லை சார்.
மாறாக இவர் நாம என்ன செய்வாருன்னு சொன்னோமோ அதை தான் இவர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அந்த கொள்கை சீரழிவு. இவருக்கு முன்னாடி பேசின புஸ்ஸி ஆனந்த் வந்து ரொம்ப அழகா ஒண்ணு சொன்னாரு சார். நம்முடைய கொள்கை தலைவர் பெரியாரின் வழியில் அவர் பாதம் தொட்டு இந்த நிகழ்ச்சி தொடங்குகிறேன். அப்பா, எப்படி இப்படி யோசிக்கிறாங்க சென்டென்ஸ் ஃபார்மேஷன்லாம் அப்படின்னு தெரியல சார். அதற்கடுத்து விஜய் வர்றாரு. விஜய் வந்து ஒரு பக்கம் பேப்பர் பறக்குது. பேப்பர் பறந்த உடனே ஒரு 5 நிமிஷம் அப்படி ஒரு நிலை தடுமாற்றம். அதற்கு பிறகு பேச்சை தொடர்கிறார். பெரியார் மண் அப்படின்னு பேச தொடங்கும் போது அதற்கு ஏதாவது அர்த்தம் சேர்க்கும் வகையில திருப்பரங்குன்ற விவகாரத்தை பத்தி பேசியிருக்கலாம். தேசிய அளவுல இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்துல இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய டிபேட்ஸை பத்தி பேசியிருக்கலாம். வந்தே மாதரம் 150 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்துத்துவ வரிகளை வந்தே மாதரம் அப்படின்ற அந்த பாரத மாதா வாழ்த்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அந்த இந்துத்துவ வரிகளை நீக்கிவிட்டார்கள். அதை ரவீந்திரநாத் தாகூரே என்டார்ஸ் பண்ணி தான் பேசியிருக்கிறாரு. அவர் சொன்னதன் அடிப்படையில் தான் நேரு அதை ஏத்துக்கிறாரு. இவ்வளவும் இன்னைக்கு மறுபடியும் ரிமைண்ட் பண்ணி துர்காதேவி பற்றிய வரிகளை நீக்கி விட்டார் நேரு அப்படின்னு நாடாளுமன்றத்துல ஒருத்தர் குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாரு. அவரை பத்தி பேசியிருக்கலாம். இந்த இன்னைக்கு SIR இறுதி வேலைகள் நடக்க போகுது, அதை பத்தி ஏதாவது பேசியிருக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அந்த திட்டத்தை ஒட்டுமொத்தமா மூடு விழா காணப்போகுது. அந்த மூடு விழா காண போற திட்டத்தை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம். அதை பத்தி எதுவுமே பேசல. இப்படி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை பற்றி எதையுமே அவர் பேசல. இதுல தமிழர்கள் நேரடியாக பாதிப்படைகிறோம். நவோதயா பள்ளிக்கூடங்கள், இந்தி இவருடைய பிரச்சார பாட்டே சார், இவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடி பாட்டுன்னு ஒண்ணு விட்டாரு. அப்ப இருந்தே என்னன்னா இந்தி திணிப்புக்கு எதிராக உயிர் நீத்த வீர தியாகிகளுடைய வீரஞ்செறிந்த தியாகத்துக்கு நாங்கள் நியாயம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. நவோதயா பள்ளிக்கூடங்கள், அந்த நவோதயா பள்ளிக்கூடத்துக்கு எதிராக 21 பேர் தங்களுடைய உயிரை நீத்திருக்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக கூட போராட்டத்தை நடத்தி அந்த நவோதயா பள்ளிக்கூடத்தை தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. அதை இன்னைக்கு கோர்ட் மூலமா ஒருத்தர் வந்து நிறுவ முயற்சி செய்யறாரு. இதை பத்தி எதுவுமே பேசல. இந்த பேசாம விடுபட்ட
நேற்று அங்க வந்திருந்த 30 பேர், 30,000 பேர் அல்லது 35,000 பேர் வந்திருந்தாங்கன்னு ஒரு கணக்கை ஏற்றுக்கொண்டால், அந்த 35,000 பேர்ல ஒரு 5,000 பேராவது நீங்க இப்ப பேசிய விஷயங்கள் எல்லாம் பற்றி தெரிந்தவர்களாக இருப்பார்களா?
வாய்ப்பு இருக்கு சார். இந்த 5000 பேர் வந்து இவ்வளவு நுட்பமா இதை தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா கொஞ்சமாவது வந்து தமிழ்நாட்டினுடைய பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்பை பத்தின புரிதல் அவர்களுக்கு இருந்திருக்கணும். ஆனா அப்படி இல்லை அப்படின்னா அதை செய்ய வேண்டியது அந்த கட்சி தலைவரோட பொறுப்பு. அவர் வந்து கேட்கிறாருல்ல சார், கொள்கை எதிரி யாரு, அரசியல் எதிரி யாரு அப்படின்னு கேட்கும்போது கீழ இருந்து ஏதோ ஒரு குரல், அது என்ன குரல்னே தெரியல.
எதிரி
டிவிகேன்னு கத்துறாங்களா, டிஎம்கேவா, பிஜேபி, எதுவுமே தெரியல சார். அது போதும் எனக்கு அப்படின்றாரு. இப்ப இது
அதனாலதான் நான் அந்த கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சா போதும்னு சொல்றாருல்ல, அவருக்கு இவர் பேசிய விஷயங்கள் புரியாத கூட்டமாகத்தான் அவங்க வராங்களா? அவங்களுக்கு இந்த கூட்டங்கள் மூலமாக ஒரு அரசியல் எஜுகேட் பண்றாரா?
அதை நம்ம எப்ப கண்டுபிடிக்கலாம்னா, நம்ம டெப்டி சிஎம் சொன்ன மாதிரி அவரை பேச விட்டா கண்டுபிடிச்சிடலாம் சார். ஒரே ஒரு தடவை மைக்கை கொண்டு போய் கொடுத்து இதே கேள்வி அங்க கேட்டோம் அப்படின்னா கண்டுபிடிச்சிடலாம் நினைக்கிறேன் சார். ஆனா அது நடக்காம பார்த்துப்பாங்க. காரணம் வந்து விஜய்ன்ற நபர் நேத்து நடத்தி இருக்கக்கூடிய அந்த அரசியல் மாநாடு அல்லது கூட்டம் ஏதோ ஒண்ணு, நிறைய பேர் என்ன நினைச்சிடறாங்கன்னா அது வந்து ரொம்ப ஆர்கானிக்கா வந்த கிரௌட் அப்படின்னு. அப்படி இல்லை சார். ஆர்கானிக்கா வந்த கிரௌடு தலையில தொப்பி போட்டு வராது சார். காமனா எல்லாரும் போடுற யூனிஃபார்ம் தொப்பி போட்டு வர மாட்டாங்க. ஆர்கானிக்கா வர்றவங்க தோல்ல துண்டு வாங்கி போட்டுலாம் வரமாட்டாங்க. அவங்க வந்து வந்து பாக்குறாங்கன்னா திருப்பி வேலை கிளம்பி போயிடுவாங்க. நேத்து வந்து வியாழக்கிழமை சார். வியாழக்கிழமை ஏன் அந்த மங்களகரத்துக்கான காரணம் என்னன்றதை தேடி போனோம்னா இன்னும் பல பஞ்சாயத்துகள் கிளம்பும் போல. வியாழக்கிழமை வேலையை விட்டுட்டு இவ்வளவு பேர் வந்து விஜய் பின்னாடி நிக்கிறாங்க. இத நம்பணும் நம்ம. அப்படி நம்பணும், நம்பினாதான் வந்து அரசியல் அப்படின்னு ஏமாற்ற பாக்குறாங்க.
வேலையை விட்டுட்டுன்னா நீங்க ஒரு நாள் வேலையை விட்டுட்டு வர்றதை சொல்றீங்க. வேலையவே விட்டுட்டு கூட்டத்துக்கு வரணும்னு அந்த பொதுச் செயலாளர் ஒரு கால் கொடுத்தாருல முதல்ல.
ஆமா சார், உயிரையே விட்டுட்டு கூட வர வைக்கிறாங்க. வேலையை விட்டுட்டுன்னு உயிரையே விட வச்சிட்டாங்களே சார்.
வர வைக்கிறாங்க.
ஆனா இது ரொம்ப பிரச்சனைக்குரிய கல்ட்டை இவங்க டெவலப் பண்றாங்க சார். இப்ப என்னன்னா, இவங்க திரட்டி தான் ஆளை கூட்டிட்டு வர்றாங்க. ஆனா அது ஆர்கானிக் மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து பொது சமூகத்துக்கு ப்ரொஜெக்ட் பண்றதுல ஒரு ஏமாற்று வேலை ஒன்று தொடர்ந்து நடக்குது. அது ஒரு பிஆர் ஒர்க் மாதிரி பண்றாங்க. அதுல ஒரு சிலர் வந்து ரொம்ப அதிகமாகவே அந்த பிஆரை கொடுத்து வேலை பார்க்குறாங்க. அந்த மக்களை வைத்து இவர் முன்னிறுத்தக்கூடியது என்ன? ஒரு இத்தனை பேர் நிக்கி, ஆயிரக்கணக்கான பேர் உன்னை சுத்தி நிக்கிறாங்க. இவங்களுக்கு முன்னால ஒரு அரசியல் பிரகடனத்தை வச்சு அதன் மூலமா ஒரு செய்தியை நீ பிஜேபிக்கு சொல்ல போறியா அப்படின்னா அது அவருடைய நோக்கமே அல்ல. அவருடைய நோக்கம் என்பது இந்த கூட்டத்தை எப்படியாவது மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல இருந்து, அதாவது தேசிய அளவுல தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய வாக்குகளை ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியாக பாஜகவும் தவெகவும் அதிமுகவும் பங்கு போட்டுக்கின்ற வேலையினுடைய ஒரு பிரிவை வந்து இவர் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாரே தவிர பாஜகவுக்கு எதிராக இவர் எதையுமே ப்ரொபோஸ் பண்ணவே மாட்டாரு. திருப்பரங்குன்ற மேட்டர்ல அவ்வளவு சீரியஸா பிரச்சனை போயிட்டு இருக்குது. கொள்கை எதிரி களத்திலேயே காணாம போயிட்டார். நீங்க நேற்று அதை சன் நியூஸ் டிபேட்ல சொல்லியிருந்தீங்க சார். ஏடிஎம்கே களத்துல காணவே காணோம், பிஜேபி களத்துல இல்லவே இல்லை அப்படின்னு. பிஜேபி இல்லைன்றாரு, ஏடிஎம்கேவும் களத்துல இல்லைன்றாரு. ஏடிஎம்கேவை அண்டர் எஸ்டிமேட் பண்றாருன்றத நம்மளே வந்து பல நேரங்கள்ல பேசியிருக்கிறோம் சார். ஏடிஎம்கே லைம்லைட்டு கொண்டு வர்றதுக்கு உழைக்க வேண்டியது எடப்பாடி. ஆனா அந்த இடத்துல சிஎம்மும் டெப்டி சிஎம்மும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கிட்டு சிஎம் தொடர்ச்சியா ஒவ்வொரு தடவையும் எந்த பிரச்சனை வந்தாலும் ஹலோ எடப்பாடி சார் வாங்க, இந்த பிரச்சனை என்ன பதில் சொல்லுங்க அப்படின்னு இவர் கூப்பிடுறாரு. 2 நாள் கழிச்சு அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் சொல்றாரு. இங்கிட்டு நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து லேப்டாப் மேட்டர்ல கடந்து போயிருந்திருக்கலாம் எடப்பாடி பழனிசாமிய. ஆனா எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற அந்த கான்ஸ்டிடியூஷனல் ரெக்கக்னிஷனுக்கு
அதுதான், அதனாலதான் அவங்க வந்து எல்லா விஷயத்தைக்கும் அவரை உள்ள இழுத்துக்கிறாங்க. அது போக இதுவரைக்குமான வரலாறு, அரசியல் வரலாறு திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் இடையிலான போட்டியாக தமிழ்நாட்டை வந்து சொல்லுது.
ஆமா
அதனால அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. எடப்பாடியை கொண்டு வந்து எதிர்முனையில நிறுத்தணும் அப்படிங்கிறது நோக்கம் இல்லை. அவர் ஏற்கனவே இருக்காரு, அதனால கொண்டு வந்து நிக்கிறாங்க. அதை தக்க வச்சுக்கிறதுக்கான பணியை அவர் செய்யறாரா இல்லையாங்கிறதுல டிஸ்பியூட் இருக்கு.
2021 எலெக்ஷனுக்கு முன்னாடியே அதை சொல்லிட்டாரே சார் முதலமைச்சர். இல்ல 2021ல இருந்தே களம் வந்து திமுக அதிமுக தான் அப்படின்றத வந்து அவர் வந்து தொடர்ந்து ப்ரொபோஸ் பண்ணிட்டே தான் இருக்கிறாரு. ஆனா அதை வந்து எடப்பாடி அவர்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னு தெரியல. நேற்று மறுபடியும் தீய சக்தி அப்படின்ற வாதத்தை அவரும் துவக்கி விட்டார். அப்ப
அது ஒரு அடுத்த அதை உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன். அது எம்ஜிஆர் உடைய டூல் கிட்டு, ஜெயலலிதாவோட டூல் கிட்டு, அது தூசி தட்டி எடுத்துட்டு வந்து அதே விஷயத்த திரும்ப பேசுறாங்க. தீய சக்தி, வாரிசு அரசியல், குடும்ப ஆட்சி, ஊழல், பெரியார் பெயரை சொல்லி கொள்ளையடிக்கிறார்கள், இது எல்லாமே வந்து எம்ஜிஆர் டூல் கிட் தான். அது எம்ஜிஆர் டூல் கிட்டு எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு பொருந்தும், விஜய் ரசிகர்களுக்கு அது அப்படியே மாற்றமே இல்லாம அதை அப்படியே அப்ளை பண்ணா பொருந்துமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. கண்ணு முன்னால பல்வேறு வளர்ச்சியை செய்து காட்டியிருக்கக்கூடிய இடத்துல ஒண்ணுமே நடக்கல. அந்த சக்சஸ் ஸ்டோரிஸ பத்தி ஒரு நிகழ்ச்சி நடத்தினா அது வந்து ஒரு நாடகம் அப்படின்னு பேசுறது எல்லாமே ஒரு சென்சிட்டிவிட்டியே இல்லாத ஒரு அணுகுமுறையாக தெரியுது. அதை எப்படி
இல்ல இல்ல அவர் ரொம்ப சென்சிட்டிவான இருக்கு ஆள் sir. Sensitive in the sense not in politics. அவர் வேற சில விஷயங்கள்ல ரொம்ப சென்சிட்டிவா இருக்கிறாரு. சிவகார்த்திகேயனை வந்து வேற ஒரு சிலர் வந்து கொண்டாடுறாங்க அப்படின்றது வந்து இவருக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு.
விழாவுக்கு கூப்பிடுறீங்க.
ஒருவேளை இவர் சினிமாவுக்கு வராம நடிகராகவே தொடர்ந்திருந்தால் கல்வியின் முக்கியத்துவம் குறித்த நிகழ்ச்சியில இவரையும் அழைத்து நான் தான் டிகிரி படிக்கல நீங்களாவது படிங்கன்னு இவரே வந்து கூட பேசிட்டு போயிருப்பாரு. இப்ப இன்னைக்கு இவர் கிளம்பி போயிட்டாரு, அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு சிவகார்த்திகேயன். தமிழ்நாட்டுல ரஜினி ஒரு பக்கம் ஆல்ரெடி ரஜினி பல விழாக்கள்ல வந்து பேசிட்டு தான் இருக்கிறாரு. கமல் நாடாளுமன்ற உறுப்பினர். அப்ப இவங்க எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு டாப் மோஸ்ட் ஆக்டர் யாருன்னா சிவகார்த்திகேயன் மட்டும்தான்.
சிவா சிவா வந்து தப்பா என்ன பேசினாரு அன்னைக்கு அந்த விழால?
அப்பாலாம் பேசல சார், ரொம்ப சரியா பேசுறாரு.
நீங்களும் இருந்தீங்க, நீங்களும் இருந்தீங்க, நானும் இருந்தேன். நீங்களும் இருந்தீங்க, நானும் இருந்தேன் அந்த விழால.
சரியா பேசினாரு. எனக்கு நீங்க படம் ஓடல, என்ன வெளியே போன்னு சொன்னா நான் நேரா நான் படிச்ச படிப்புக்கு வேலையை தேடி போயிடுவேன்னு சொன்னாரு.
ரொம்ப கரெக்டா பேசினார் சார். ஆமா, அதுதான் முக்கியமான புள்ளி சார். அதாவது அவர் அன்னைக்கு ஒரு மருத்துவரா மாறிட்டாரு. நான் அவர் படிச்சது எம்பிஏன்னு தான் நினைச்சேன். ஆனா அவர் அக்குபஞ்சரோ அல்லது வந்து அலோபதியோ படிச்சிருக்கிறாரு. அப்படி ஒரு ஊசியை ஒரு ஏத்து ஏத்துனாரு சார். அந்த ஊசியை ஏத்துனது யாருக்கு குத்தணுமோ அவங்களுக்கு சரியா குத்துது போல. அவரு ரொம்ப நிதானமா பேசியிருந்தாரு. மாணவர்கள் எல்லாரும் கத்துனாங்க. கத்துற மாணவர்களை வந்து ப்ரொவோக் பண்ணி என்னன்னாலும் பண்ணலாம். ஆனா அதை ரொம்ப மெச்சூரா ஹேண்டில் பண்ணாரு சிவகார்த்திகேயன். முன்னாடி சீஃப் மினிஸ்டர் இருக்கிறாரு, டெப்டி சீஃப் மினிஸ்டர் இருக்கிறாரு, ஒரு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸே உட்கார்ந்துருக்கிறாங்க. நம்மளை வந்து சீஃப் கெஸ்டா முன்னாடி நிப்பாட்டி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பொறுப்பை நம்ம உணர்ந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி கல்வியினுடைய முக்கியத்துவத்தை வந்து அவர் அன்னைக்கு பேசின விதம் வந்து ரொம்ப அழகாவும் ரொம்ப காலத்துக்கு ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கான ஒரு நிகழ்வாகவும் அந்த நிகழ்வை மாத்தினாரு. அதற்கு பிறகு இப்ப வந்து நேத்து ஏன் மறுபடியும் பெருசு டென்ஷன் ஆகுதே அப்படின்ற மாதிரி விஜய் டென்ஷன் ஆயிருக்கிறாருன்னா, வள்ளுவர் கோட்டம் பத்தி பேசியிருக்கிறாரு சார். அது என்னன்னா ஸ்கிரிப்ட் பேப்பர்ல இருக்கான்னு தெரியல, அது வந்து இம்மீடியட்டா ஸ்பான்டேனியஸா கூட அவருக்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. வள்ளுவர் கோட்டத்துக்கு செலவு பண்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சங்கி கூட நேரடியா இந்த கேள்வியை தமிழ்நாட்டுல கேட்டதில்ல. குமரி முனையில வள்ளுவருக்கு ஏன் செலவச்ச, இங்க திருவாரூர் தேர் மாடல்ல எதுக்காக திருவள்ளூருக்கு வள்ளுவர் கோட்டம் கட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இது வரைக்கும் கொஸ்டினை ரைஸ் பண்ணாத ஒரு இடம். ஜெயலலிதா பீரியட்ல அது வந்து ரொம்ப மோசமான நிலையில இருந்தது. டாக்டர் எழிலன் அவர்கள் அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ ஒரு டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் போட்டு அந்த இடத்தையே வந்து இன்னைக்கு வந்து சென்னைக்கு நடு சென்ட்ரல்ல வந்து சென்னைக்கு வந்து ஒரு அழகான ஒரு மான்யூமெண்ட்டை வந்து மறுபடியும் ரெசரக்ட் பண்ணிருக்கிறாங்க அந்த இடத்துல. அந்த அந்த வெளியில இருக்கிற அரங்கம் நேத்து நான் கற்பனையிலையும் யோசிச்சு பார்க்கல, வள்ளுவர் கோட்டத்துல அந்த தேருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஓப்பன் அரீனால ஒரு படத்தினுடைய இன்ட்ரடக்ஷன் ப்ரோக்ராம் அங்க நடக்க போகுது அப்படின்றத கனவுலையும் யோசிச்சு பார்த்தது இல்லை சார். இது வரைக்கும் ஒரே ஒரு கவர்மெண்ட் பில்டிங்ல மட்டும்தான் சினிமா தொடர்பான ஈவெண்ட் நடக்கும். அது வந்து Nehru indoor stadium. Nehru indoor ஸ்டேடியத்தை விட்டுட்டா அதற்கு பிறகு வந்து ட்ரேட் சென்டர் ஒன்று இருக்குது, சென்னை ட்ரேட் சென்டர் ஒன்று இருக்குது. அதையும் விட்டோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஆள் எதுவுமே கிடையாது, எல்லாமே பிரைவேட் ஆள் தான். ஒன்று ஸ்ரீவாரி மண்டபம், இல்லை அப்படின்னா வேல்ஸ் யூனிவர்சிட்டி, இந்த ரெண்டு தான். அதுக்கப்புறம் இல்லைன்னா காலேஜுக்குள்ள இறங்கிடுறது, சாய்ராம் காலேஜ் அது இதுன்னு. ஏன்னா கூட்டத்தை கூட்டிட்டு வரணும்னு அவசியம் இல்லை, மாணவர்களே வந்து அப்படியே கூட்டமா பலியாடுகளாக பயன்படுத்தி கொள்ளலாம்ன்ற ஒரு நோக்கம் இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி வள்ளுவர் கோட்டை வாசல்ல வந்து தன்னோட சினிமாவுக்கான ப்ரொமோஷனை வந்து அவர் பண்றாரு அப்படின்னா ஒரு கவர்மெண்ட்டினுடைய ப்ராஜெக்ட் வந்து எவ்வளவு ஒர்க்ஃபுல்னஸ் இருக்கு அப்படின்றது வந்து அந்த வள்ளுவர் கோட்டத்துல பார்க்கணும் சார். அது வாடகை வருவாயை விட்டுருங்க, அது எல்லாத்தையும் தாண்டி என்னப்பா ஸ்ரீலீலா பேசுறாங்க, அவங்க ஏதோ ஒரு தேர் முன்னாடி நின்று பேசுறாங்களே, அது என்ன இடம் அப்படின்னு மொழி தெரியாதவனுக்கு கூட அந்த இடத்த வந்து அந்த சினிமா விஷயத்தின் மூலமா போய் சேர்க்கிறாங்க. இன்னொன்னு, அது வந்து ஒரு இந்தி திணிப்பு காலகட்டம் தொடர்பான படம்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு ரொம்ப ரெலவெண்டாவும் அந்த தமிழருடைய அடையாளம் பயன்படும் அப்படின்றதுனால அங்க வச்சிருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இவர் வந்து வள்ளுவர் கோட்டத்துக்கு செலவு பண்றீங்களே, மற்றதுக்கு செலவு பண்ணலையான்னு. இந்தியாவிலேயே பள்ளிக்கல்வித்துறைக்கு 48,000 கோடி பட்ஜெட் போட்டிருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான் சார். ஒரே ஒரு ஆண்டில் மட்டும் கிட்டத்தட்ட 4 லட்சம் குழந்தைகளை அரசு பள்ளியில சேர்த்தது தமிழ்நாடு தான். இன்னைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் எண்ணிக்கை 45 லட்சம் பேர் சார். அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ஒரு 20 லட்சம் பேர். மொத்தமா 65 லட்சம் பேர் நேரடியா அரசாங்கத்தின் கீழே படிக்கிறாங்க. மீதி 60 லட்சம் பேரு பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல, மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல, சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்ல, எல்லா வகையான ஸ்கூல்ஸ்லயும் படிக்கிறாங்க. அப்ப இன்னைக்கும் பெரும்பான்மை அரசாங்கத்தின் கீழே தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க மாணவர்கள். பள்ளிக்கூடங்களை மூடுறதா சொல்றாங்க. ஒரு இடத்துல ஓராசிரியர் பள்ளியா மாறிடுச்சு, மாணவர் இல்லாத பள்ளியா மாறிடுச்சு சார். 5 வயசுக்கு கீழே அந்த ஊர்ல குழந்தையே இல்லை அப்படின்னா அந்த ஊர்ல அந்த பிரைமரி ஸ்கூலினுடைய நோக்கமே வந்து இல்லாம போயிடும். அந்த ஆசிரியருடைய உழைப்பு வீணா போயிடும். அப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல்ல வந்து அந்த அம்மா இன்னொரு அந்த ஐயா இன்னொரு நல்ல ஒரு பாடத்தை நடத்துவாரு, இன்னொரு மாணவர்களுக்கு நல்ல பாடத்தை சொல்லி கொடுக்கறதுக்கான வேலையை பார்ப்பாரு. திரும்ப ஒரு வேளை இங்க பிள்ளைங்க வந்தா அதே ஸ்கூல்ல ரீஓபன் பண்றாங்க சார். இது அமைச்சர் நேரடியாக சொல்லியிருக்கிறார் பல இடங்கள்ல. ஒரு ஸ்கூலை மூடுறாங்கன்னா இன்னொரு இடத்துல அதே ஸ்கூலை திறப்பாங்க. அப்ப ஸ்கூல் கவுண்ட் எதுவும் குறையல, மறுபடியும் அது பேலன்ஸ்லேயே தான் போயிட்டு இருக்குது. மாணவர்கள் எண்ணிக்கையை பார்க்க வேண்டியவர்கள் மாணவர்கள் எண்ணிக்கையை மட்டும் பார்க்காம பள்ளிக்கூடத்தை மூடிட்டாங்க. இது என்னன்னா, ராஜாஜிக்கு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல சார், அவர் பள்ளிக்கூடங்களை இழுத்து மூடினாருன்னு. அப்ப இவரை வந்து ராஜாஜியோட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இவங்க ஒரு வேலை பாக்குறாங்க. அவர் காமராஜரை எல்லாம் தாண்டி போயிட்டு இருக்கிறாரு. காமராஜரை தாண்டி ராஜாஜி பக்கத்துல போல, அவர் சர்பிட்டி தியாகராயர் பக்கத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த வேலை நடந்துட்டு இருக்குது. இவங்க சிறுமைப்படுத்த நினைப்பது வந்து மக்கள் மத்தியில எடுபடாது. ஸ்டேட் பிளானிங் கமிஷனுடைய ரிப்போர்ட்ல வந்து ஒரு டீச்சர், கோயம்புத்தூர் டீச்சர் சொல்றாங்க சார், காலை உணவு திட்டத்திற்கு பிறகு தமிழ்நாடு அரசாங்கம் பள்ளிக்கல்வித்துறைக்கு செய்கின்ற செலவுகளுக்கு பிறகு மாணவர்கள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்ல இருந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு டீச்சர் வந்து என்டார்ஸ் பண்றாங்க. இந்த சேஞ்ச் வந்து களத்துல நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது சார்.
இதுதான் டிராமான்னு சொல்றாரு. இந்த மாதிரி பேசுறத, இந்த மாதிரி விஷயத்தை ஹைலைட் பண்றத, ஒரு நிகழ்ச்சியில வந்து இந்த மாதிரி கருத்துக்களை அந்த மாதிரி வந்தவங்க பேசுறத, தமிழ்நாட்டுல சில மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்றத அவர் வந்து டிராமான்னு சொல்றார் போல. அது போக இவ்வளவு வேலை பண்ணிருக்காங்கன்னா அப்புறம் இதுல நம்பகத்தன்மையோட திமுகவை எதிர்க்கணும்னா இதுல 2-3 விஷயத்தையாவது அக்னாலேஜ் பண்ணிட்டு வேற சில விஷயங்களை எதிர்த்தா ஒரு நம்பகத்தன்மையாவது இருக்கும். அவுட்ரைட்டா எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறது எதனால அப்படி ஒரு பைனரி பொசிஷன்? ரெண்டு பேர் தான் களத்திலேயே இருக்கோம், ஒன்னு திமுக ஒன்னு டிவிகே அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நோக்கம் என்ன? அவங்களுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டா தான் என்ன?
ஒண்ணு நேரடியா ஏடிஎம்கே அப்படின்ற அந்த பாலிடிக்ஸை வந்து காலி பண்ணி தூக்கி எறிஞ்சு தவெக, அதாவது ஏடிஎம்கே வந்து திராவிட இயக்கத்திலே ரொம்ப ரெடியூஸ்டு வெர்ஷன். அது திராவிட இயக்கம் தானா அப்படின்ற குழப்பமே அந்த இடத்துல இருந்தா வருது. அவங்க எல்லா விதமான பழமைவாதத்தையும் கூட ஆதரிக்கிற இடத்துக்கு போவாங்க. ஆனா ஒரு பயம் இருக்கும், இந்த எல்லையை தாண்டக்கூடாது, இதுதான் ஊர் எல்லை, அது பெரியார், அதை தாண்டவே கூடாது, அதுக்குள்ளுக்குள்ள நம்ம செயல்பட்டுக்கணும். 69% கொஞ்சம் பார்ப்போம், இல்ல 69க்கு அங்கீகாரம் கொடுக்கறது தான் சரி. வருமான உற்சவம் வைக்கலாமா எம்ஜிஆர் யோசிக்கிறாரு, வச்சும் பாக்குறாரு, பட்டு தோல்வி நாடாளுமன்ற தேர்தல்ல. ஓகே, இது தப்பு, ரிவர்ஸ் ஆயிரணும். ஏன் ஜெயலலிதா இருக்கிறதுலயே இந்தியாவிலேயே ரொம்ப பிடிவாதமான லேடி அப்படின்னு பேர் எடுத்தவங்க, மோடியா லேடியா அப்படின்னு நேரடியா சவால் விட்டவங்க, மம்தாவெல்லாம் தூக்கி சாப்பிடுற அளவுக்கு இவங்க வந்து அடாவடியாக பல முடிவுகளை எடுக்கக்கூடிய நபர். அவரு தான் அறிவிச்ச திட்டத்தை பூரா பின்வாங்கினாரு. ஜெயலலிதா ஆடு மாடு கோழி பலியிட தடை சட்டம்னு கொண்டு வந்தாரு, பேக் ஃபயரா அப்படியே திருப்பி எடுத்துருங்க. மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தார் ஜெயலலிதா. ஆனா அதே ஜெயலலிதா அதை திரும்ப பெற்றுக்கொண்டார். இந்த ஒரு பாயிண்ட் தான் ஏடிஎம்கே தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ்ல தன்னுடைய ரெலவன்ஸை தக்க வச்சுக்கிட்ட ஒரு இடம். அண்ணா மறைவுக்கு பிறகு எம்ஜிஆர் பிரிவுக்கு பிறகு எம்ஜிஆரே சொல்றாரு, கொள்கை விஷயங்களில் நானும் என்னுடைய நண்பர் கலைஞரும் இருகுழல் துப்பாக்கி, இரட்டை குழல் துப்பாக்கி போன்றவர்கள், எங்களுடைய வழிகள் வேறு வேறாக இருக்கலாம், எங்களுடைய கொள்கை ஒன்றுதான் அப்படின்னு எம்ஜிஆர் வந்து பேசுறாரு. ரொம்ப ஹைலைட்டு, பல பேருக்கு தெரியாத ஃபேக்ட்ஸ் வந்து என்னன்னா, நானும் என்னைக்காவது ஒரு அதிமுக காரர் இது ஏதாவது ஒரு டிபேட்ல சொல்லிடுவாருன்னு நானும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறேன். இப்போ வரைக்கும் யாரும் சொல்ல மாட்டாங்க சார். தென்னிந்திய முதலமைச்சர்கள் எல்லோரையும் திரட்டி எம்ஜிஆரும் என் டி ராமாராவும் மாநில சுயாட்சி கோரிக்கைக்காக மாநாடுகளை நடத்தியவர்கள், கான்பரன்சஸ் நடத்தி இருக்கிறாங்க.
அது ஒரு ராமராஜ்யம்.
<laughs>
கர்நாடகா முதலமைச்சர் ராமகிருஷ்ண ஹெக்டே, தமிழ்நாடு முதலமைச்சர் ராமச்சந்திரன், டி ராமச்சந்திரன் புதுவையில ஒரு முதலமைச்சர்,
ராமகிருஷ்ண ஹெக்டே.
அங்க ராமாராவ்.
ஆந்திரால ஆராமா ராவ், கேரளால மட்டும்தான் EK நாயனாரோ யாரோ அந்த மாதிரி இருந்தாங்க. கருணாகரன், EK Nayanar இருந்தாங்க. இங்க வந்து இவங்க 4 பேரும் ஒரே ராமர்களாக இருந்தாங்க. அன்னைக்கு அதை
இவர்களுக்கு பல குழப்பங்கள் இருந்திருக்கிறது. ஆனா ஒரு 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 வேலையை பார்க்கணும்னு ஏதோ ஒரு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இதை மொத்தமா ரீப்ளேஸ் பண்ணி தன்னை அந்த இடத்துல பொசிஷன் பண்றது வந்து இது நேரடியா பாஜக விரும்புகின்ற அரசியல் சார். நான் நேற்று சன்லேயே அதை தான் சொல்ல வந்தேன். அந்த RSS பற்றி கேரவன் லாஸ்ட் மேகசின்ல போட்டிருக்கிற அந்த கட்டுரை ரொம்ப முக்கியமானது சார். இது RSS அமைப்பே வந்து ஒரு ஸ்னோபால் எஃபெக்ட் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸ்னோபால் எஃபெக்ட் அப்படின்னா RSS ஒரு அமைப்பு, அதை சுத்தி நிறைய அமைப்புகள் கீழே இருக்குது. அதுல ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் அமைப்புகள் வந்து ஃப்ரண்டல் ஆர்கனைசேஷன்ஸ், அப்படி ஒரு உருண்டு உருண்டு வருது. அடுத்து கோஆர்டினேட்டிங் ஆர்கனைசேஷன்ஸ், அடுத்து ஒரு உருண்டு உருண்டு வருது. அதற்கு அடுத்து வந்து லோக்கல்ல இருக்கக்கூடிய சீக்ரெட் ஆர்கனைசேஷன்ஸ், அதுல ஒரு உருள் உருண்டு வருது. அதுக்கப்புறம் டிமாண்டு, என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்தந்த தேவைகளுக்கு அங்கங்க ஒரு அமைப்பு. இது எல்லாத்தையும் RSS எப்படிங்க நேரடியா இயக்குது அப்படின்னா, மொத்த நபர்களுடைய எண்ணிக்கை காமன் தான். இதுல எல்லாத்துலயும் காமனான நபர்கள் இருப்பாங்க. உதாரணத்திற்கு ஜம்மு காஷ்மீர்ல பள்ளத்தாக்குல ஒரே ஒரு இடத்துல வந்து ஒரே ஒரு வீட்டுல மட்டும் 20 ஆர்கனைசேஷன்ஸை ரன் பண்றாங்க சார். ஒரே ஒரு இடத்துல 20 ஆர்கனைசேஷன்ஸ்லயும் 4 பேர் தான் பொறுப்புல இருக்கிறாங்க. மாறி மாறி 2 2 பேரா 3 3 பேரா காம்பினேஷன்ல வந்து 20 ஆர்கனைசேஷன் நடத்துறாங்க. இதுக்கும் சங் பரிவாருக்கும் என்ன இது அப்படின்னா, அந்த இடத்துக்கு இவங்க பேர் வச்சிருக்கிறதே வந்து RSS முன்னாள் தலைவருடைய பேர்ல தான் அந்த இடத்தையே குறிப்பிடுறாங்க. RSS தலைவர்கள் ஜம்மு காஷ்மீர்ல அந்த இடத்துல தங்கி சந்தித்து உரையாடுவதை RSS internal சர்க்குலேஷனுக்கு வச்சிருக்கிற மேகசின்ஸ்ல வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாங்க. எக்ஸ்டர்னல் சர்க்குலேஷன்ல அது தெரியாது. ஆனா இன்டர்னல் சர்க்குலேஷனை பார்த்தா ரொம்ப தெளிவா தெரியும் உள்ளுக்குள்ள என்ன நடக்குது, யார் யார் வர்றாங்க, எங்க போறாங்கன்னு. இதே மாதிரி எல்லா மாநிலங்கள்லையும் இருக்கக்கூடிய ஒரே இடம், ஆனா அதுல நூத்துக்கணக்கான இந்த கோழி 65, இது ஒரு கோழி, இதுல 15 கோழி இருக்கு, இது 2 கோழி, இதுல வந்து 20 கோழி இருக்கு அப்படின்னு சரத்குமார் சொல்றாரு சார். அதே பேட்டர்ன்ல ஒரு பாலிடிக்ஸ் வந்து RSS பண்றாங்க. அவங்க வந்து ஒரு அமைப்பை தொடங்கி விடுவாங்க. அந்த அமைப்பு இன்னும் 2 அமைப்பை தொடங்கி விடும். அதுல இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள இன்னும் பல பேரை தொடங்க வைப்பாங்க. ஆனா இது எல்லாத்துலயுமே வந்து நேரடியா RSSல இருந்து வருபவர்கள் வந்து பொறுப்புல இருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, பாஜகவினுடைய அமைப்பு செயலாளர் இப்போது வரைக்கும் RSS காரர் தான் நியமிக்கப்படுவார் அப்படின்றது தான் அதுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெர்ஃபெக்டான எக்ஸாம்பிளா நம்ம சொல்லலாம் சார். அதே மாதிரி தான்.
அது தேவைக்காலையும் அந்த பணி தொடருதா?
ஆமா சார், கண்ணு முன்னாடி நிக்கிறாங்களே சார். அருண்ராஜ் IRS உட்கார்ந்து இருக்கிறாரு, அந்த பக்கம் CTR Nirmalkumar உட்கார்ந்து இருக்கிறாரு, ஆதவர்ஜுனா உட்கார்ந்து இருக்கிறாரு. இதுக்கு மேல வேற என்ன ப்ரூஃப் வேணும் இவங்க RSS ஒரு ஃப்ரண்டல் ஆர்கனைசேஷன் தான் அப்படின்றதுக்கு. திருப்பரங்குன்ற விஷயத்துக்கு வாய் திறக்க மாட்டாங்க. இதுக்கு மேல வேற என்ன ப்ரூஃப் வேணும் இவங்க RSS frontal organisation தான் அப்படின்றத. அப்ப எடப்பாடியை ரீப்ளேஸ் பண்ணி அதிமுகவிடம் இருக்கக்கூடிய வாக்குகளை இவர் மூலமாக சிதறடித்து தன்னை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் நடக்கிறதா அப்படின்ற அந்த பிளானை வந்து நம்ம கவனிக்கணும்னு நினைக்கிறேன் சார். திமுகவுக்கு எதிராக நடக்கக்கூடியது அப்படின்றது திமுகவுக்கு எதிரானதாக அல்ல, அது தமிழ்நாட்டுக்கே எதிரானதாக இருக்கிறதுன்றதுதான் டேக்கவே நினைக்கிறேன்.
இல்ல, திமுக வீழ்த்தணும்னு முடிவோட இருந்தாங்கன்னா அவங்க வந்து இணைந்து வீழ்த்துவோம் அப்படிங்கிற முடிவுக்கு தானே போவாங்க.
ஆமா,
ஆனா இணைந்து வீழ்த்துவோங்கிறதுக்கு போகாம, அதுல 3 பேர்ல 2 பேர் இணைந்து வீழ்த்துவோங்கிறதுல போகாம இருக்கிறாங்களே.
தெரியல. நேத்து எடப்பாடி பழனிசாமி லீடு எடுக்கிறாரு சார் அவருடைய ட்விட்டர்ல. மகாத்மா காந்தி பேரை கொஞ்சம் சேர்த்துங்களேன் அப்படின்னு லேஸ் பாசா போடுறாரு. வேற எதுவும் பிளான்ஸ் இவர் ஏற்கனவே கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு, வாங்க விஜய் வாங்க விஜய்ன்னு கூப்பிட்டுட்டு இருந்தாரு. விஜய் வரலன்னு சொன்னதுக்கு பிறகு இவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, யாரும் திட்டாதீங்க, யாரும் அவங்கள பத்தி பேசாதீங்க, கூட்டணி முடிவுகளை நான் தான் எடுப்பேன், யாரும் அதை பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிட்டார். அப்படி கண்ட்ரோல் பண்ணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஏன் கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறாரு அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப அங்க வந்து தெரியல அமித்ஷாவுடைய ராஜதந்திரம் என்ன அப்படின்றத வந்து ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் இன்னும் பல பேர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஓகே, ரொம்ப நன்றி இந்திரகுமார். இன்னொரு ஒகேஷன்ல பேசலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி, thank you sir.